Bayilvan Ranganathan சாரோட நீங்க அந்த மீடியால வேற சரி பயில்வான் ரங்கநாதனோட.
அவரை சாருலாம் சொல்லாதம்மா, ரங்கநாதன் அவர் ஒரு பக்கம் சினிமாவை எவ்வளவு அசிங்கப்படுத்தின்னு இருக்கிறாரோ, சுச்சியும் வந்து இப்ப அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் சுச்சியை கேட்கிறேன், ஏம்மா நீயும் தானேம்மா ஒரு காலத்துல அந்த பார்ட்டியில போய் கலந்துகிட்ட, அன்னைக்கு நீ கலந்துகிட்டப்போ அவங்க எல்லாம் உனக்கு நல்லவங்க.
ம் ம்
இவர் புடுங்கி என்னை வந்து அடிச்சிருவாரு, இவர் வந்து கீச்சிருவாரு, ஐயோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. பேங்காக்ல நம்ம அந்த புழு பார்த்தோம் பாத்தியா, எனக்கு அதுதான் நீ.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அவ ஒரு ப்ளூ பிலிம்ஸ்ல நடிச்சவ, அட பைத்தியக்கார.
ஓ
நான் ப்ளூ பிலிம்னா என்னன்னு தெரியுமாடா? நான் முதல்ல இப்ப சொல்றேன். மத்த குடும்பங்கள்ல வந்து விளக்கு பிடிக்கிற வேலைன்னா உனக்கு உனக்கு ஈஸி, நீ பண்ணுவ. அவன் வந்து bayilvan ranganathan கிடையாது, பயில்வான் பைத்தியக்காரன்.
பில்டப் பண்ணி சொல்றாரு.
நீ நான் சும்மாவே இருப்பேன், நான் ஊர்ல இல்ல, நீ இதை பேசும்போது நான் வெளிநாட்டுல இருந்ததால எனக்கு ரீச்சபிள் ஆகல, இல்லைன்னா உன்னை குத்தி கீச்சிட்டு இருப்பேன். நான் உனக்கு அந்த வார்த்தை சொல்லி கேட்க முடியாது. ஆனா அது கூட போய் அந்த வார்த்தை கூட பையா அப்படின்ட்டேன்னா உங்க அம்மா அந்த வார்த்தை ஆயிடுவாங்க. உங்க அம்மா எனக்கு பாவம் என்ன பாவம் பண்ணிச்சு, பைத்தியக்கார பயில்வானே, நடந்தது எங்க அண்ணன் பொண்ணுக்கு, என் அக்கா பொண்ணுக்கு சண்டைன்றான். அவன் எந்த வீடியோ போட்டாலும் டேய் மாமா பையா உன்னோட பொண்ணு லெஸ்பியன், அதுக்கு பதில் சொல்றான். இதுதான் வந்து இது கமெண்ட்ல வருது. ஸோ இனி நான் சொல்லிட்டேன், என்ன ப்ரூஃப் வச்சிருக்கா அவ, அது என்ன ப்ரூஃப் வச்சிருக்காட? வேணாங்க, யூடியூபுக்கெல்லாம் சென்சார் வச்சிடாதீங்க, பாவம் இருந்தாலும் பொழப்பு ஓடாது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க shakila. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அண்ட் இன்னைக்கு நம்ம கூட வந்து ஸ்வேதா வந்திருக்காங்க பேசுறதுக்கு. இவங்க எல்லாருக்கும் தெரியாம ஆளே கிடையாது, இவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க, நிறைய சீரியல்ஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இருக்க ஸ்வேதா?
சூப்பரா இருக்கேங்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் எனக்கு என்ன அப்படியே தான் இருக்கேன்,
உங்க உங்களுக்கு ஒரு குறைச்சலும் இல்லை. நீங்க அப்படியே தெம்பா அப்படியே ஒரு அயன் லேடி மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே கடவுளோட கிருபை.
ஆமாக்கா.
ஸோ உனக்கு எப்படி போயிட்டு இருக்கு? என்னென்ன சீரியல்ஸ் இது பண்றது?
ஆ இப்போ புது ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்க்கா. ஸோ அது இந்த மே மந்த்ல ஆரம்பிப்பாங்க.
ம் ம்
ஸோ சன் டிவியில் வரப்போகுது.
ம்
அது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. ஸோ உங்களுக்கு படங்கள் சீரியல்ஸ் நீங்கள் பிஸியாக இருக்கீங்க.
சூப்பர் சூப்பர். படம் அப்படியே நம்மள போயிட்டு இருக்கு, அப்படி அப்படியே ஏதோ ஒண்ணு.
ஆமாம், ஆஸ் யூஷுவல் அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆமா போயிட்டு இந்த தமிழ்ல இல்லைன்னா கன்னடா பண்றேன், மலையாளம் பண்றேன், தெலுங்கு பண்றேன், பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன்.
சூப்பர். ஆமா, நீங்க ஆல் டைம் பிஸி. உங்களை பிடிக்கிறது தான் பெரும்பாடா இருக்கு இப்ப எங்களுக்கு.
சரி புடிச்சிட்ட, சரி வா வந்து ஏதோ பேசணும்னு சொன்னேன். என்ன என்ன பேசணும் உனக்கு?
ஆமாக்கா, என்ன பேசணுமா? உலகமே வந்து இப்ப கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச வாரத்துக்கு முன்னாடி டாக் ஆஃப் the டவுனே நீங்க தான்.
ஏன் அப்படிலாம் இல்லையே?
ஏங்கா உங்களுக்கு தெரியாதா?
இல்ல நான் நான் வந்து எனக்கு தெரியாது. நான் வந்து நான் வந்து நடுவுல வந்து நீயும் வந்திருந்த, நம்ம எல்லாம் வந்து ஃபேமிலியா ஒரு வெக்கேஷன் போயிருந்தோம், பேங்காக் போயிருந்தோம் இல்லையா?
ஆமா ஆமா, ஆமா ஆமாக்கா ஆமாக்கா.
ஸோ நான் அது வந்துட்டேன். எனக்கு உண்மையிலே என்ன நடக்குதுன்னு அவ்வளவா தெரியாது.
இல்ல அங்கேயும் உங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்தது, நானும் பார்த்திருந்தேன். ரொம்ப பிஸியா இருந்தீங்க. சரி, நம்ம சென்னையில வந்து இதை பத்தி பேசணும் தான் இருந்தேன். என்னக்கா அது, ஒரு பக்கம் பார்த்தா bayilvan ranganathan உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா சுச்சி லீக்ஸ்ன்னு பார்த்தா அவங்களே வந்து உங்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ இப்படி பல விஷயங்கள் நீங்க தான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கீங்க. என்ன நடக்குது?
அப்படியா? இல்ல இல்ல இப்ப இப்ப talk of the town Suchi இல்லையா?
ஆமா, சுச்சி ஆ
ஓகே. இது bayilvan ranganathan வந்து நான் பேசிட்டு நம்ம ஊருக்கு கிளம்பிட்டதால இங்க என்ன நடந்ததுன்னு தெரியல.
ம் ம்
அப்புறம் வந்து பார்த்தா அவர் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்திருந்தாரு. பட் இந்த இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சுச்சி பத்தி அவங்க அவங்க வந்து எனக்கு நான் ஊர்ல இருக்கும்போது என்கிட்ட பேசினாங்க.
ம் ம்
வெரி ஸ்வீட் ஆஃப் her. அவங்க வந்து ரொம்ப thanks அக்கா, நீங்க வந்து கலக்கிட்டீங்க, வந்து பயில்வான் அப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு. சரிம்மா அப்படின்னு. அப்புறம் அவங்க வந்து ஏதோ இன்டர்வியூ கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன் பாருங்கன்னாங்க.
ம்
நான் பார்த்தேன். அதுல என்னன்னா அவங்க இப்போ அவங்க மற்ற பெரிய நடிகர்களை பத்திலாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளோ உண்மை பொய்ன்றது எனக்கு தெரியாது. பட் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bayilvan ranganathan வந்து மலையாள படங்களுக்கு ஆர்டிஸ்ட் சப்ளை பண்ணியிருக்காரு, அப்புறம் எனக்கு வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்துருக்காரு.
மலையாளம் படங்களுக்கு ஆ ஆ வாய்ப்பு வாங்கி கொடுத்தாங்க.
அது மட்டும் அது உண்மையே கிடையாது. அவங்க என்ன முதலே ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுறவங்க தானே, எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்களான்னா நான் சொல்லியிருப்பேன்.
ஆமா ஆமா, ட்ரூ. ம்
ஆனா அந்த மாதிரி அந்த ஆள் கிடையவே கிடையாது. அவருக்கு இந்த அவர் எடுக்கிறது அந்த பத்திரிகையில இருந்தாரு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருந்தார், அவ்வளவுதான் அவரு.
okay okay
இப்ப வந்து யூடியூப்ல அவரே சொல்லிக்கிறார் ஹீரோன்னுட்டு.
ஓகே
மற்றபடி அவர் வந்து இந்த விஷயத்துல இல்லை. அவரை வந்து மாமா பையன் கீமா பையன் இப்ப அதெல்லாம் பேசுறாங்க.
okay okay
அது வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை.
ம் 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 புரியுது. ஓகே.
ஒரு வேளை ஏன்னா நான் இப்ப இன்னொருத்தவங்க கூட பேசியிருக்காங்க, எங்க அவங்க கிட்ட ப்ரூஃப் இருக்கு இவர் இந்த வேலை செஞ்சாருன்னா அது நீங்க காட்டுங்க.
ம் ஆமா, அவர் எல்லா வீடியோவிலும் எனக்கு ப்ரூஃப் இருக்கு ப்ரூஃப் இருக்குங்கிறாரு.
அவரை விடுமா, அவரு அவரு பத்தி இப்ப பேசுறவங்க எல்லாம் என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்றாங்க.
ஆ ஓகே ஓகே ப்ரூஃப் இருக்கு.
மலையாள படங்களுக்கு நடிகைங்களை சப்ளை பண்ணாரு, அதுவும் செக்ஸ் படங்களுக்கு சப்ளை பண்ணாருன்னு சொல்றதுக்கு எப்படி ப்ரூஃப் வச்சிருக்க முடியும்?
ம் ம்
ரெக்கார்டிங் ஃபோன் வச்சிருந்தீங்களா? எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது அப்போ.
ஸோ இது ஏதோ நான் பேசிட்டேன், அதை வச்சு அவர் ஏதாவது வறுக்கணும்னு வறுத்து தள்ளுறாங்களே தவிர எனக்கு தெரிஞ்சு அவர் இந்த மாதிரி வேலை செய்யவே கிடையாது.
ம் ம் Okay okay.
அப்புறமா சுச்சி வந்து ஒரு சேனல்ல கேட்டு சொல்றாங்க, ஷக்கீலாக்கும் பயில்வான் ரங்கநாதனுக்கும் என்ன பிரச்சனைன்றது shakila சொன்னாதான் தெரியும்னு.
எனக்கு பிரச்சனையே கிடையாது. அந்த ஆள் உங்களெல்லாம் பத்தி பேசுறான்னு தானே நான் பேசுறேன்.
ஆமா, ட்ரூ.
உங்க யாருக்குமே அந்த ஆள் முன்னாடி வந்து பேச, அந்த ஆள் நீங்க கூப்பிட்டா வந்து உட்கார போறது கிடையாது. மற்ற யாராவது சேனல் கூப்பிட்டா, இப்ப என் சேனலுக்கே நான் பணம் கொடுத்து தான் கூப்பிட்டேன்.
ம் ம்
ஸோ பணம் கொடுத்தா எந்த சேனல் வேணா வந்து பேசுறாரு. ஸோ அவர் வந்து உங்களை பத்தி நடிகைங்களை பத்தி பேசுறீங்களேன்னு தான் நான் வந்து பேசினது.
ஆமா,
இவர் என்னை பத்தி பிரத்யேகமா கேட்கிறாரு, என்னை பத்தி பிரத்யேகமா சொல்றாரு, நான் கவலையப்பட மாட்டேன். ஏன்னா அது உண்மையே கிடையாது. உண்மையா ஐயோ உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா தான் நான் பயப்படணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீ சொல்றது நான் தான் சொல்றேனே, அவர் என்கிட்ட சொன்னாரு நாற்பது பர்சன்ட் உண்மை அறுபது பர்சன்ட் போய் ஜோடிச்சு தான் பேசுவேன் அப்படின்ட்டாரு.
ம் ம் ஆனா நிஜமாவே
ஸோ அவ்வளவுதான். ஸோ ஆனா வந்து ஆனா எனக்கு என்ன வருத்தம்னா, அவர் ஒரு பக்கம் சினிமாவை எவ்வளவு அசிங்கப்படுத்தின்னு இருக்கிறாரோ, சுச்சியும் வந்து இப்ப அதான் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வீட்டுல பார்ட்டி நடக்கும், அவங்க கொக்கேன் அடிப்பாங்க, அவங்க சரக்கு அடிப்பாங்க, உனக்கு என்னமா பிரச்சனை? உன் பிரச்சனை வந்தது நியாயமான விஷயம், அதை நீ பேசு. உனக்கும் உங்க எக்ஸ் எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு நடந்த பிரச்சனைங்க, அது வந்து யார் யார் உன்னை வந்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்துனாங்க, அதெல்லாம் நீ பேச உனக்கு ரைட்ஸ் இருக்கு. பட் மத்தவங்க வீட்டுல பயில்வான் பண்றதும் நீ பண்றதும் இப்ப என்ன நடக்குது?
ஒரே மாதிரியே தான் இருக்கு.
நீ நம்ம இண்டஸ்ட்ரியை நீ ஏன் விட்டு கொடுக்குற?
கரெக்ட்.
நீயும் பாடகி, நீயும் சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்தவ தான். ஸோ நீ ஏன் வந்து இவங்க வீட்டுல பார்ட்டி நடக்கும், இவங்க வீட்டுல இப்படி நடக்கும்னு நம்ம இப்ப இப்ப வந்து உட்காந்துட்டு இருக்க, நம்ம டின்னர் சாப்பிட்டு தான் போக போறோம், அப்ப அது பேர் பார்ட்டியா?
ம்
உன் வீட்டுக்கு நான் எத்தனையோ வாட்டி வந்து சாப்பிட்டுருக்கேன், அது பேர் பார்ட்டியா?
ஆமா.
அது இல்லைல்ல. ஸோ நம்மளே நம்ம குடும்பத்தை பத்தி சாணி வாரி போட்டுக்கிற மாதிரி இருக்கு இப்ப சுச்சி பண்றதும். பர்சனலா அந்த குழந்தை எனக்கு நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான்.
ம் ம் ம்
பட் ஏன் இப்ப அப்படி பேசுறாங்கன்னு தெரியல, அப்படி பேசக்கூடாது. ஸோ இவங்க பண்றதும் அதே மாதிரி, யார் யார் வீட்டுல என்னென்ன நடக்குதுன்றது நமக்கு தேவையில்லாத வேலைமா.
Correct correct.
இதுவே நான் சுச்சியை கேட்கிறேன், ஏம்மா நீயும் தானேம்மா ஒரு காலத்துல அந்த பார்ட்டியில போய் கலந்துக்கிட்ட, அதனால தானே உங்ககிட்ட இத்தனை போட்டோஸ் வந்தது இல்லையா?
ம் ம் ஆமா, ட்ரூ ட்ரூ.
இப்போ உங்களுக்குள்ள பிரச்சனையில அது எப்படி லீக் ஆச்சோ அது என்னவோ எனக்கு தெரியாது, அது என்னன்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ அன்னைக்கு நீ கலந்துகிட்டப்போ அவங்க எல்லாம் உனக்கு நல்லவங்க, இன்னைக்கு வந்து அவங்க எல்லாம் வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னு பேசக்கூடாது இல்லையா?
அது கரெக்ட் தான். எனக்கு இன்னொன்னு என்ன புரியலன்னா, அன்னைக்கு bayilvan ranganathan சாரோட நீங்க அந்த மீடியால வேற சரி bayilvan ரங்கநாதனோட ரங்கநாதனோட இன்னொரு சேனல்ல உட்காந்து நீங்க கிழி கிழின்னு கிழிச்சிட்டீங்க.
அவரு சாருலாம் சொல்லாதம்மா, ரங்கநாதன் அவ்வளவுதான். ம் ம்
நீங்க எல்லா விஷயத்தையுமே போட்டு உடைச்சிட்டீங்க. ஆனா சுச்சி என்ன சொல்றாங்க, நீங்க எதுவுமே சொல்ல, எல்லாமே மூடி மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது எனக்கு அவங்கள பார்த்தா தான் பாவமா இருக்கு. என்னடா அவங்க வந்து விஷயம் தெரியாம சொல்றாங்களா, இல்ல ஃபுல்லா பாக்கலையா, கண்டென்ட்டே பார்க்காம பேசுறாங்களாங்கிறது இருக்கு. ஏன் அவங்க அப்படி நினைக்கிறாங்க? நீங்க தான் கிழிச்சிட்டீங்களே அதை.
இல்ல இல்ல அதை பத்தி தான் எனக்கு அவங்க வீடியோ கால்ல வந்து பேசினாங்க.
ம்
பட் அவங்க அவங்க அவங்களுக்கு புரியல போல இருக்கு. நான் ஏன் மூடி மறைக்கிறதுக்கு நான் ஒரு சேனல்ல போய் உட்காரணும்?
ஆ கரெக்ட்.
அது மூடி மறைக்கணும்னா நான் அந்த சேனலுக்கே போகக்கூடாது. நான் போயிருக்கிறேன்னா நான் வந்து அவரை கிழிக்கணுன்றதெல்லாம் எனக்கு கிடையாது.
ஆமா,
நீங்க பேசாதீங்க, தெரியாததை பேசாதீங்க. என் பிரச்சனை இன்னைக்கு கூட நீங்க we YouTube சேனல்ல பேசவே கூடாதுன்னு நான் சொல்லவே கூடாது.
பேசாத. ம் ம்
ஏன்னா நானும் இன்னைக்கு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், பிளஸ் நானும் வேற சேனலுக்கு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க ஒர்க் பண்ணக்கூடாது பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். தெரிஞ்சதை பேசியா, மடசாமராணி, தெரிஞ்சதை பேசு, என்ன உண்மையோ அதை பேசு. அதை விட்டு புட்டு என்கிட்ட சொன்ன மாதிரி நாற்பது அறுபது நாற்பது அறுபது சிஸ்டத்துக்கு போவாது.
ஆனா அவர் வந்து ரொம்ப அந்த பொண்ணை வந்து அசிங்கமான வார்த்தைகள்ல பேசுறது, பைத்தியக்காரி பைத்தியக்காரின்னு சொல்றது, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப கேட்கறதுக்கே ரொம்ப நாராசமா இருக்குக்கா.
இல்ல உண்மையிலே அவரு அவரு அவர் அவளை மட்டுமா கேட்கறாரு, என்ன அதை விட அசிங்கமா திட்டிட்டாரு.
சீரியஸா. அது என்னவோ
நான் வந்து அவ்வளவு டீசெண்டா அண்ணான்ற வார்த்தையை தவிர இது வரைக்கும் பேசுனது கிடையாது.
ஆமா, அண்ணாங்கிறது தான் சொன்னீங்க.
இப்பவும் நான் பேச மாட்டேன். இவர் புடுங்கி என்னை வந்து அடிச்சிருவாரு, இவர் வந்து கீச்சிருவார், ஐயோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. உன்னை வந்து ஒரு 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 பேங்காக்ல நம்ம அந்த புழுவை பார்த்தோம் பார்த்தியா, எனக்கு அதுதான் நீ நீலாம் எனக்கு ஒரு ஆள் கே ஆளே கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
கெட்ட வார்த்தை வருது. ஏன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அவ ஒரு ப்ளூ ஃபிலிம்ஸ்ல நடிச்சவ, அட பைத்தியக்கார கூணாமானா.
ஓ.
நான் ப்ளூ ஃபிலிம்னா என்னன்னு தெரியுமாடா? நான் முதல்ல இப்ப சொல்றேன், ஓப்பனா உங்ககிட்ட நீ பொம்பளை குழந்தை பேசக்கூடாது.
ம் ம்
ஓப்பனா தப்பு பண்றது தாம்மா ப்ளூ ஃபிலிம்.
ம் ம் ம்
நான் பண்ணது போன் ஃபிலிம்ஸ், அதுல கூட நான் பண்ணல, பிட்டு எடுத்து போட்டாங்கன்றது உலகம் அறிஞ்ச விஷயம்.
ம். ஆமா, எல்லாருக்குமே தெரியும்.
அதை விட்டுட்டு ப்ளூ ஃபிலிம் பண்ணவ ப்ளூ ஃபிலிம் பண்ணவன்னு எவ்வளோ வாட்டி பேசுவ நீ? நான் சும்மாவே இருப்பேன். நான் ஊர்ல இல்லை, நீ இதை பேசும்போது நான் வெளிநாட்டுல இருந்ததால எனக்கு ரீச்சபிள் ஆகல, இல்லைன்னா உன்னை குத்தி கீச்சிட்டு இருப்பேன். ஆனா எனக்கு வந்து நான் போன் ஃபிலிம் பண்ணவ தானே, நீ வந்து தப்பா சொல்ற ப்ளூ ஃபிலிம், அதை கரெக்ட் பண்ணிக்கோ, வேற எதுவும் இல்லை, அதை கரெக்ட் பண்ணிக்கோ. அது ப்ளூ ஃபிலிம் கிடையாது, போன் ஃபிலிம்ஸ். போன் ஃபிலிம்ஸ் பண்ணலன்னு நான் சொன்னாதானே நீ வந்து பத்து வாட்டி அதை சொல்லி சொல்லி காமிக்கணும்.
ஆமா,
அட போடா, நீ ஒண்ணுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஜூனியர் ஆர்டிஸ்ட். நானா வந்து போன் ஃபிலிம்ஸ்ல கேரளா நம்ம ஸ்டேட் கூட கிடையாது, இன்னொரு ஸ்டேட்ல போய் நம்பர் ஒன்னா இருந்துட்டேன். உன்னால பண்ண முடிஞ்சதா?
அது எப்படி முடியும்?
உன்னால எதுவுமே பண்ண முடியாது. பாவம் நீ வந்து நான் நாட்டுக்காகவும் எதுவும் பண்ண முடியாது. மற்ற குடும்பங்கள்ல வந்து விளக்கு பிடிக்கிற வேலைன்னா உனக்கு உனக்கு ஈஸி, நீ பண்ணுவ. அதே மாதிரி நான் உன்னை இது வரைக்கும் அண்ணன் வாங்க போங்கன்னு பேசியிருக்கேன். இன்னைக்கு தான் உன்னை நீ வா போன்னு பேசுறேன். அது மட்டும் இல்லை, நீ என்ன கேட்ட வார்த்தைக்கு நான் உன்னை அந்த வார்த்தை சொல்லி கேட்க முடியாது. ஆனா அது கூட போய் அந்த வார்த்தை கூட பையா அப்படின்ட்டேன்னா உங்க அம்மா அந்த வார்த்தை ஆயிடுவாங்க. உங்க அம்மா எனக்கு பாவம் என்ன பாவம் பண்ணிச்சு? இல்லம்மா, உன்னை பெத்து இந்த இந்த பூமியில விட்டது வேஸ்ட்டு. அது அது ஒரே ஒரு தப்பு தான் அந்த அம்மா பண்ணாங்க. உன்னை இந்த பூமிக்கு பாரமா கொண்டு வந்தது தானே தவிர அந்த அம்மாவெல்லாம் எனக்கு திட்ட வேண்டிய அவசியமே கிடையாது.
நீங்க அன்னைக்கு அவரை அவ்வளவு இன்டர்வியூ பண்ணும்போது அவர் மூஞ்சியே ஃபுல்லா இருண்டுருச்சுக்கா. நீங்க சொன்ன ஒரு அந்த ஒரு விஷயம் அவரை பத்தி, அவர் டாட்டரை பத்தி சொல்லும் போது அவருக்கு மூஞ்சியே இல்லை. அண்ட் அவர் வந்து எது பேசினாலுமே என்கிட்ட ஆதாரம் இருக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காரு. இதே மாதிரிதான் மத்தவங்களும் பேசும்போது அந்த டூலை யூஸ் பண்ணுவாங்க. சரி, கடைசியா அவர் சொன்னார்ல என்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு, உங்ககிட்ட காமிச்சாரா? ஆதாரம் காமிச்சாரா?
அவருக்கு ஆதாரமும் கிடையாது, மூளையும் கிடையாது காட்டுறதுக்கு.
அப்ப என்னதான் ஆதாரம்னு காமிக்கிறாரு அவரு?
அவர் அவரு வந்து என்ன ஆதாரம் தெரியுமா?
ஆ
இப்ப யூடியூப்ல வேற ஒருத்தவங்க ஒரு நியூஸ் ஒன்று வரும் இல்லையா, shakila வளர்ப்பு மகளால் தாக்கப்பட்டாள்.
ஆமா.
உடனே இதை எடுத்து இதுதான் இதுதான் ஒரு ஆதாரம், அதுதான் ஆதாரமா?
அதான் கண்டென்ட், ஆதாரம்.
யோ இது நியூஸியா? அதை தானே நான் எடுத்து சொல்றேன்றான் பைத்தியக்காரன்.
அத அவர் பில்டப் பண்ணி சொல்றாரு.
அவன் வந்து bayilvan ranganathan கிடையாது, பயில்வான் பைத்தியக்காரன். இனிமே அவன் அப்படி கூப்பிட்டாதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும். என்ன இது ஒரு இது நியூஸ், இது ஆல்ரெடி வந்துருச்சு.
ஆமா,
இது என்ன நீ இப்போ எடுத்து சினிமாவா எடுத்து காட்டுற என் குடும்பத்துல? நீ நானும் என் வளர்ப்பு மகளும்னு. அப்புறம் வருது, எனக்கு ரொம்ப கெட்ட வார்த்தை வருது. ஏன் வருது? வேணாம் வேணாம் shakila ப்ளீஸ். ஏன் தெரியுமா? உன் பொண்ணை பத்தி நான் பேசினேன், அது உன் பொண்ணுன்னு கிளியரா சொன்னேன்.
ம்
என் வீட்டுல யாருக்கு யாருக்கு பிரச்சனை ஆச்சுன்னு உனக்கு தெரியுதாடா பைத்தியக்கார பயில்வானே? நடந்தது எங்க அண்ணன் பொண்ணுக்கு, என் அக்கா பொண்ணுக்கு சண்டைன்றான். எங்க அண்ணன் பொண்ணுக்கும் எனக்கும் பிரச்சனை, இதுல மிலா போட்டோவை போட்டு வச்சிருக்கிறான். அப்போ உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல?
தெரியல.
அப்போ உண்மை என்ன? உனக்கு எதுவுமே தெரியாது, நீ எதுக்கு இன்னும் மனுஷனா சுத்தின்னு இருக்கிற? ஒண்ணு, நான் ஆதாரம் காட்டுறதுலாம் எனக்கு ஒரு விஷயம் கிடையாது.
ம்
எனக்கு அந்த பொண்ணு லைஃப் எனக்கு தெரியல. ஒருவேளை நான் பார்த்தேன், நான் பார்த்தது தான் பேசினேன்.
ம் ம்
இப்போ இன்னொரு இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஒரு பையனையும் லவ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு.
ஓ
ஸோ இதுல எது உண்மை எது பொய்ன்னு தெரியாது.
ம் ம் ம்
ஆனால் நான் பார்த்ததை தான் பேசினேன். ஏன் அவ்வளோ தைரியமா சொன்னேன்? யாராவது கொஞ்சம் யோசிச்சிங்களா? டக்குன்னு ஒரு இவ்வளோ பெரிய மீடியால வந்து பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணை லவ் பண்றா அப்படின்னு நியாயம் உண்மை இல்லாம தைரியமா சொல்ல முடியுமா? நாளைக்கு என்ன எல்லாரும் சேர்ந்து கலால் அடிக்க மாட்டீங்க?
இல்ல, கண்டிப்பா நீங்க உண்மையெல்லாம் பேச மாட்டீங்க, எங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா குயிலி அக்கா கிட்ட போகும்போது சொல்லிட்டு தான் போனான் அவன்.
ஆ
அவங்க என் வீட்டு மேல ஒரு திருநங்கை இருக்கு, அவங்க பொண்ணு, அது ஏதாவது சொல்லியிருக்கோம்னு. அது ஏதாவது சொல்லியிருக்கும் அப்படின்னா அது இருந்ததால் தானே சொல்லுச்சு, இல்லைன்னா அது சொல்லியிருக்காதே.
ஆமா, சொல்லியிருக்காரு.
நான் வரலட்சுமி பூஜைக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது அவங்க வீடு மூணாவது மாடி, மூணாவது மாடியா ரெண்டாவது மாடியான்னு தெரியல, பயில்வான் வீடு கீழே. வெளியில வந்து நான் வெளில அந்த வராண்டால காத்து வந்தது, அவங்க வீடு ஃபுல்லா கூட்டமா இருந்தது, எல்லாம் லேடிஸு அந்த சாமி கும்பிட வந்தாங்க.
ம் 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 ம்
அப்போ வெளில நின்று பார்த்துருந்தேன், ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு நின்றுந்தாங்க. சாஷா வீட்டுக்காரர் தான் எனக்கு காமிச்சாப்புல, இது யார் தெரியுதாம்மா? தெரியாதும்பா.
ம்
இப்போ பயில்வான் பொண்ணு, மூணாவது பொண்ணு.
ம்
சரி சரின்னு. அப்போ இவங்க வீடியோஸ் ஏதோ மாடியிலேருந்து பார்க்குறேன், எனக்கு அந்த வீடியோலாம் கண்ணு சத்தியமாக தெரியல, அவ்வளோ ஷார்ப்பாலாம் இல்லை, கண்ணாடி போட்டு தான் நான் படிக்க முடியும்.
ம் ம்
ஏதோ ஏதோ காமிச்சு சிரிச்சிருந்தாங்க. அப்போ கூட எனக்கு தப்பா தெரியல, நம்ம ரெண்டு பேரும் ஏதோ காமிச்சு சிரிச்சுக்க மாட்டோமா?
ஆமா ஆமா ஆமா.
பட் லாஸ்டா வந்து அவங்க முத்தம் கொடுத்துக்கிட்ட விதம் வந்து அது எனக்கு தப்பா பட்டு.
ம்
நான் அப்புறம் இந்த தம்பிக்கிட்ட விசாரிச்சேன், அக்கா இவங்க வந்து அந்த பெசன்ட் நகர் ரோட்ல அங்கங்க அங்கங்க இப்படிதான் இருப்பாங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கின்னு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ இது நான் கேட்டது, இது நான் பார்த்தது.
பார்த்தது பார்த்தது.
ஸோ இனி நான் சொல்லிட்டேன். என்ன ப்ரூஃப் வச்சிருக்கா அவ? ப்ரூஃப் வச்சிருக்காடா? இல்ல இல்ல, இப்போ நீ ப்ரூஃப் காமி, நீ காமி.
ஆமா, அதான் இல்லையே.
ஆ இல்லாதது அப்புறம் நான் இருக்குதுன்னு இப்ப சொல்லிட்டேன்ல, நான் யார் வீட்டுல இருந்து பார்த்தேன் என்ன பார்த்தேன் நான் சொல்லிட்டேன்ல, ஃபினிஷ்.
ஆமா, நீங்க சொல்லிட்டீங்க அதான்.
இதுக்கு மேல என்கிட்ட எதுவுமே கேட்க முடியாது. இப்பவே மானங்கெட்ட பொழப்புக்கு அவன் எந்த வீடியோ போட்டாலும் டேய் மாமா பையா உன்னோட பொண்ணு லெஸ்பியன், அதுக்கு பதில் சொல்றான், இதுதான் வந்து இது கமெண்ட்ல வருது.
ஒன்று சொல்றேன், எனக்கு உண்மையிலேயே அந்த ஆளோட மார்க்கெட் போயிடணும், அந்த ஆள் நல்லா இருக்கக்கூடிய, நான் யாருமா, அவன் அவன் சம்பாதிக்கணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும், கொஞ்சமாவது நியாயம் வேணும்.
கண்டிப்பா வேணும்.
எந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல போனாலும் நீ வந்து இந்த பிரச்சனை பண்ணின்னு தான் வர. அங்க போய் கவர் வாங்குறது இல்லையா? ப்ரெஸ் மீட்டுன்னு வச்சா கவர் தருவாங்க, சில இடத்துல சரக்கும் தருவாங்க. உனக்கு அந்த பழக்கம் இல்லைன்ற அது எனக்கு தெரியாது. அப்போ கவர் மட்டும் வாங்காம வந்துருவியா? தின்னு தின்னாம தான் வருவியா? எந்த இதுல போனாலும் ஜம்பமா காஃபி கொடுங்க, சர்க்கரை கம்மியா கொடுங்கன்ற கலைஞர் டிவியில வந்து நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னேன், எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னேன், அதனால அந்த சேனல் டிவிக்காரங்க இந்த மாதிரி எடிட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்னா நானும் தான் எம்ஜிஆர் ரசிகர் இல்லையா?
ஆமா,
அவரை பிடிக்காத ஆள் வேற தமிழ்நாட்டுல இருக்க முடியுமா?
கண்டிப்பா கிடையாது.
ஆஹ் உன்னை பிடிக்காம நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வேற வழி இல்லை. உனக்கு என்ன ஆகும் எப்போ ஆகும்னு வெயிட் பண்ணின்னுங்கிறாங்க. ஆனா அவரோட ஒரு அந்த டெத்து தமிழ்நாட்டையும் ஆட்டி வச்சு இல்லையா? அப்ப இவரு சொல்லிட்டு வரான், அதனால வந்து கலைஞர் டிவியில எல்லாம் கட் பண்ணிட்டாங்களாம்.
கண்டிப்பா.
கலைஞருமே அவருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்களாம். நான் எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கேன் அந்த கதைங்கெல்லாம், சரியா? ஸோ அது ஒரு தேவையில்லாத ஒரு திடீர்னு அந்த இதுலேயே வந்து நீங்க கவர்மெண்ட்டை தப்பு சொல்றீங்களா? நான் ஏன் கவர்மெண்ட்டை தப்பு சொல்ல போறேன்? உளுந்தான் வேலை, உந்து தான் எல்லாரையும் தப்பு சொல்ற வேலை.
அக்கா நான் ஒண்ணு கேக்குறேன். இப்போ இவ்ளோ அசிங்கமா இவ்ளோ வல்கரா ஒவ்வொருத்தவங்களை பத்தியும் பேசுறாங்கல்ல, இப்ப சினிமால பாக்குறோம்னா அதுக்கு ஒரு சென்சார் வச்சு இதெல்லாம் பேசக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த மாதிரி ஏன் அக்கா நம்ம சின்ன திரையிலயோ யூடியூப்லயோ அந்த மாதிரி இல்ல சென்சாருங்கிற ஒரு விஷயம் ஏன் வருது இல்ல?
என்ன இல்லை அப்ப கரெக்டுமா. அது நம்ம யூடியூப் ஹீரோ பைல்வான் பைத்தியக்காரன் சொல்லியிருக்கிறானே, யூடியூபுக்கும் வந்து சென்சார் வைக்க போறாங்க, வச்சா நல்லா இருக்கும்.
என்னென்ன?
வச்சா இவன் ஒரு ஒரு வீடியோ கூட ஓடாதே. வேணாங்க, யூடியூபுக்கெல்லாம் சென்சார் வச்சிடாதீங்க, பாவம் இருந்தாலும் பொழப்பு ஓடாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து அந்த சேனல்ல சொன்னார் நாக்கு அழுகிடும்னு.
ம் ஆமா.
சரிம்மா, எனக்கு சரி அழுகும், உன் பொண்ணை பத்தி ஒன்னே ஒன்று உண்மையை சொன்னதுக்கு என் நாக்கு அழுகும்.
ம் ம்
நீ இத்தனி வீடியோல இத்தனை பேர் பத்தி பேசுறீங்க, உனக்கு ஒரு ஒன்றரை லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாவது நாக்கோ என்னவோ அத்தனை அழிஞ்சு அழிஞ்சு இருக்கணும் அவனுக்கு. சுச்சி வந்து எவ்வளோ ஒரு வெறுத்து இருந்தா நீ சாவணும், நீ அழுகி போய் சாவணும். யா அப்படின்னா சாபம் வாங்கலாமா?
ஐயோ ரொம்ப தப்பு.
பெண் பாவம் வந்து கேட்டா உடனே யாரும் கண்ணகி இல்லைன்றாரே, கண்ணகியை பத்தி நீ எல்லாம் பேசவே கூடாது.
பெண்கள் கிட்ட நிறைய
ஏன்னா அது உங்க வீட்டுல எத்தனை இருக்குன்னு பாரு. உலகத்துல யார் நல்லவங்கன்னா உங்க அம்மா, உன் பொண்டாட்டி, நீ, அது மட்டும் தான்.
அப்படிதான். ஆமா, அவர் அப்படித்தானே சொல்றாரு, எல்லாரும் கெட்டவங்க அவங்க மட்டும்தான்.
வெளியுள்ளவங்கெல்லாம் கெட்டவங்களா? போ ஒன்னே ஒண்ணு அவன் சொல்லிட்டு போறான், அவன் சொல்றதால தான் அவனுக்கு சோறு, அவனுக்கு அவன் சோறு அதான் பாரு. இந்த மாதிரி பொழப்பு வந்து இதை சொல்றேன், என்னோட எதிரி தர்ம எதிரி இருப்பான் பாரு, இவன் வாழவே கூடாதுன்னு நம்ம நினைப்போம் பாரு, அவனுக்கு கூட வரக்கூடாது. ஏன்னா உன் பொழப்பு பாரு, மத்தவங்க என்ன பண்றாங்களோ அதை தப்பு தப்பா பேசி உன் வீட்டுக்கு சோறு போடுறேன். இதை விட ஒரு ஈன பொழப்பு தேவையா? புரியுதா?
ம்
அந்த மாதிரி இவனை இன்னும் பேசி பேசி எனக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சு போச்சு, இவனை ரொம்ப பெரிய ஆளாக்கிட்டேன் நான்.
ஓகேக்கா, இவ்வளோ விஷயம் பேசிட்டீங்க. இப்போ இதுக்கு என்னதான்க்கா முடிவு? அவர் வந்து எப்பவுமே நான் இந்த ஆர்டிஸ்ட் சொல்றது தான் நான் வந்து சொல்றேன், இவங்க சொல்றது தான் நான் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு ஒவ்வொன்றும் சொல்றாரு.
ம்
அது எப்படி அவங்க வந்து சொல்லுவாங்க? இவர் இந்த இதுல வந்து இவர் வந்து மீடியால வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு.
உன்னால வந்து விஷயம் சொல்ல முடியல.
எனக்கு சொல்ல முடியலையே,
ஏன்னா வந்து அவங்க வந்து நான் இன்னாரோட படுத்தேன் அப்படின்றத அவங்க சொன்னாங்கன்றது உன் வாயிலேருந்து வரல, வராது.
வராது
ஓகே, உங்ககிட்ட bayilvan ranganathan number இருக்கா?
இல்லையே,
இருக்காது. ஏன்னா யார்கிட்டயுமே இருக்காது.
யார்கிட்டயுமே
அப்ப யார் அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க?
அதான் தெரியல.
ஆ சரி, இவனுக்கு ஃபோன் பண்ணி நான் நேற்று நைட் அங்கே போனேன், எனக்கு இவ்வளோ ஆச்சு, இதெல்லாம் இது சொல்லுவாங்களா? சொல்லி இது வந்து இதை சொல்லுங்கன்னு சொல்லுவாங்களா? யாராவது சொல்லுவாங்க?
யா யாரும் சொல்ல மாட்டாங்க,
மானம் இருக்கிற பொண்ணுன்னு சொல்லுவாங்களா? வயிற்று பொழப்புக்கு என்னவோ பண்ணிட்டு போறாங்க.
அது அவங்களோட பர்சனல்.
அதை உங்ககிட்ட சொன்னாங்களாம் எடுத்து காமிடான்னு.
ம்
இனிமே எவன் பேசினாலும் இதை எடுத்து காமி. அவங்க என்ன அன்னைக்கு அந்த ஆர்டிஸ்ட் என்ன சொன்னாங்கப்பா, உங்க நம்பர் இருக்குதா, அவங்க நம்பர் போடுன்னு சொல்லி கேளு.
ஆமா.
ரேகா நாயர் இரவின் நிழல்னு ஒரு படம், என்ன மாதிரி படம்!
ம் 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 சூப்பர் படம்.
அந்த கேரக்டரு என்னம்மா அவ துணி இல்லாம அவுத்துட்டு நடிச்சுட்டு அவுத்து போட்டு நடிச்சுட்டு என்னம்மா நடிச்சா அவ? ஒரு பாடி பெயிண்ட் போட்டுட்டு ஒரு குழந்தை பால் குடிக்கிற மாதிரி செத்து போன தாய்கிட்ட இதை கூட உன்னால தப்பாதான் பார்க்க முடியும்னா நான் உன் கேட்குறேன், மற்றவங்க பெட்ரூம்ல எல்லாம் எட்டி பார்த்து எட்டி பார்த்து எழுதுறியே, உன் பெரிய பொண்ணு கல்யாணம் ஆச்சு, அந்த பெட்ரூம்ல எட்டி பார்த்து எழுதிருக்கியா?
அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் நல்லவங்கக்கா.
நல்லவங்க இல்லையா?
ஆமா
அது எல்லார் வீட்லயும் அப்படிதாம்மா. அவங்க வீட்டுல உங்க நல்லவங்களாவே இருந்துட்டு போட்டோம்.
ஆமா,
இதுக்கு கன்க்ளூஷன் வரணும்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு அவன் வாயை மூடிடுவான், நான் சொன்ன உடனே அவன் திருந்துடுவான்னு நினைக்கிறியா?
மாட்டார்.
இவனுக்கு கடைசியில இந்த செத்த உடனே இப்படி கட்டுவாங்க தெரியுமா, வாயில வெத்தலை பாக்க வச்சு, அப்பதான் அவன் வாயை மூடுவான். நான் ஒண்ணுமே கிடையாது. சினிம் நான் வந்து சினிமால ஒரு அவ்வளோ பெரிய கடல் அது, அதுல வந்து நெத்திலி கூட கிடையாது, செனாங்குனினா இவ்வளோண்டு திமிங்கங்கள்லாம் இருக்கு.
ம் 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 ஆமா,
அதுங்கெல்லாம் இறங்குச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீ எங்கெங்க கை வைக்கிற? அவங்க ஏன் தெரியுமா, நாயே நீ பேசுறதெல்லாம் பொய், உன்னையெல்லாம் உன்னெல்லாம் மனுஷனா இல்லை, நாயால நாய் கூட நன்றி உள்ளது, உன்னை மதிக்கவே இல்லை, அதனால அவங்க உன்னை கண்டுக்கல. ஆனா என்ன மாதிரி இன்னொருத்தவங்க திரும்பி திரும்பி ஆரம்பிச்சாங்கன்னா பாவம் அந்த யூடியூப் பழ பழப்புல மண்ணு வாரி போட்ட மாதிரி ஆயிடும். ஸோ இவன் வாயை மூடுவானான்னு கேட்டா நான் சொன்னப்பதான் மூடுவான், இல்லைன்னா அவனால வாயை மூட முடியாது.
கரெக்ட்.
இப்போ வந்து இப்போ நடிகர் சங்கத்துல யார் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு எனக்கே தெரிய மாட்டேங்குது. யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணா இவனை கூப்பிட்டு ஏதாவது பேசுங்கன்னு சொல்றதுக்கு யார்கிட்ட போய் சொல்றதுனே தெரியல. இதுவே ராதா ரவி அண்ணன் சரத் அண்ணெல்லாம் இருந்திருந்தா ஆனா என்னண்ணா இந்த கதை அப்படின்னு அவங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா சொல்லி
இது வந்து நான் ஒரு கோரிக்கையா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடிகர் சங்கம் நிர்வாகிகளுக்கும் தலைவருக்கும் வைக்கிறேன். நீங்களாம் என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் இவ்வளோ வந்து வயித்தெரிச்சலோட பொம்பளைங்க பேசுறாங்களே, இந்த ஆள் எவ்வளோ குடும்பத்தை பத்தி எவ்வளோ பெண் குழந்தைங்களை பத்தி குட்ட ட்ரெஸ் போட்டு வராங்க, இதெல்லாம் பேசி பேசி அந் இவருக்கு எப்படி இவனுக்கு எப்படி வலிச்சுது, இவன் பொண்ணை பத்தி பேசும்போது இவனுக்கு எப்படி வலிச்சு, அந்த மாதிரி தானேங்க மத்தவங்க குழந்தைங்களை பெத்தவங்க எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அவன் வலிச்சிருக்கும். இந்த ஆள் பேசுறது தற்கொலைக்கு கூட தூண்டுதல் மாதிரி இருக்கு.
கண்டிப்பா
இது பயங்கரமான தப்பு, இது வந்து மன்னிக்க முடியாத தப்பு. யாராவது தற்கொலைக்கு தூண்டலாமாமா?
இன்னும் நான் சொல்றேன், டேய் பைத்தியக்காரா, நீ இப்படி எல்லாம் பேசுனீன்னா இனிமே இண்டஸ்ட்ரிக்கு பெண் குழந்தைங்களை எப்படி அனுப்பி வைப்பாங்க?
அதுவும்
அப்போ நீ மொத்தமா தமிழ்ல இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரி பெண்களுக்கும் வாய்ப்பு கொடுக்காம ஆப்பு வச்சிருவ. இவங்க நார்த்ல எடுத்து வந்து படம் ந- ந- நடிக்க வைப்பாங்க, அவ்வளவுதானே? கேரளால இருந்து ஹீரோயின்ஸ் வராங்க, கர்நாடகால இருந்து வராங்க, இங்க இருந்து வராங்க. நம்ம ஹீரோயின்ஸ் எல்லாம் எங்கயா போவாங்க? எவ்வளவு தப்பு தப்பா சொன்னோன்னே நம்ம வீட்டுல குழந்தைங்க நீ அனுப்புவியா? உனக்கு ஒரு பொண்ணு இருந்தா இ- இ- இவன் நம்ம இவன் பேச்சை கேட்டுனா நீ அனுப்புவியா?
அனுப்ப மாட்டேங்க.
இதுதான் பிரச்சனை
அதே மாதிரி தானே எல்லாரோட பொம்பளைங்களோட மனநிலைமையும் இருக்கும்.
இங்க. ஆமா, இ- அதுதானே சொல்றேன்.
அதான் கரெக்ட்.
இப்போ இங்க எத்தனை அழகான குழந்தைகள் மாடல் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல குடும்பத்துல இருந்து வந்த குழந்தைங்க இருக்காங்க.
ஆமா ஆமா.
அவங்க எல்லாம் எப்படி நடிக்க அனுப்புவாங்க? இந்த விஷக்கிருமி வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிற கிருமிங்களை க்ளீன் பண்றேன்னு சொல்லிச்சு. வேணவே வேணாம். சினிமா இண்டஸ்ட்ரி மொத்தம் சேர்ந்து இந்த ஒரு ஹயனா பொணந்திண்ணிய வெளியில அமுச்சிட்டா ஃபினிஷ், எல்லாமே நல்லா ஆயிடும். ஸோ ஸ்வேதா, ஆஹ் இந்த மேட்ரு, இந்த கதை, இந்த பைத்தியக்காரன் கதை எல்லாம் பேசியாச்சு.
எஸ்கா.
இப்போ வந்து நம்ம வந்து ஒயிட் சிக்கன் கிரேவி பண்ண போறேன்.
ம்.
உனக்கு ரொம்ப பிடிக்கும், உன் பையனுக்கும் பிடிக்கும்.
எஸ். ஆமாம்.
ஸோ நம்ம ரெண்டு பேரும் அதை சமைச்சிட்டு நீ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பு, நான் வந்து சாப்பிட்டுட்டு தூங்க போறேன்.
ஓகே.
Okay, so thank you everyone, thank you my love, my children.
சரிக்கா.
எல்லாருக்கும் ரொம்ப thanks. ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பார்த்து பேசி. நான் எப்பவுமே கரெக்டாக தான் பேசுவேன், உங்களுக்கு தெரியும். நான் கரெக்டாக பேசியிருக்கேன். Love you all.